கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. நம்முடைய கையின் பிரயாசங்கள் இறைவன் நாமத்துக்கு மகிமையாய் காணப்பட தேவன் கிருபை பாராட்டட்டும். ஒரு வசனத்தை தியானத்திற்காக உங்கள் முன்பாய் வைக்கிறேன். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 16வது வசனம். உம்முடைய சகோதரர் உமக்கு பொல்லாங்கு செய்திருந்தாலும் அவர்கள் செய்த துரோகத்தையும் பாதகத்தையும் நீர் தயவு செய்து மன்னிக்க வேண்டும் என்று உம்முடைய தகப்பனார் மரணமடையும் முன்னே உமக்கு சொல்லும்படி கட்டளையிட்டார். இங்கு அருமையான வேத பகுதி. யோசேப்பினிடத்துல யோசேப்புடைய சகோதரர்கள் தகப்பன் சொல்லுவதாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார்கள். தகப்பனிடத்திலே தங்களுடைய தவறுகளை அவர்கள் அறிக்கையிட்டிருந்தபடியினாலே தன்னுடைய மகன் யோசேப்புக்கு அவர்கள் பொல்லாங்கு செய்தார்கள் என்பதை உணர்ந்து இங்கே சொல்லுகிற வார்த்தை, உம்முடைய சகோதரர் உமக்கு பொல்லாங்கு செய்திருந்தாலும். They did evil in your life. பாருங்கள், இன்றைக்கு சகோதரர்களுக்குள்ளே பிரச்சனை உண்டு என்று சொன்னால் தகப்பனானவன் அவர்களை சமாதானம் செய்யும்படிக்கு ஒருவரை ஒருவர் மன்னிக்க கற்றுக் கொடுக்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். சின்னவன் தானே விற்று என்று சொல்லுவார்கள். அண்ணன் மேல கோவப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே சமாதானத்தை உருவாக்கும் கருவிகளாக அங்கே காணப்படுகிறதை இங்கே நாம் பார்க்கிறோம். இங்கே தகப்பன் சொல்லுகிற மிகப்பெரிய ஒரு வார்த்தை என்ன? அவர்கள் செய்தது பொல்லாங்கு என்று சொன்னாலும் நீ அவர்களை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி தகப்பன் யோசேப்புக்கு கட்டளையிட்டார் அல்லது சொல்ல சொன்னார் என்று சொல்லி சகோதரர் சொல்லுகிறார்கள். அங்கே நடைபெற்ற காரியம் என்ன? யோசேப்பு அவர்களை மன்னிக்கிறார். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று சொல்லி தன்னுடைய சகோதரர்களை மன்னிக்கிறான். அன்புக்குரிய விசுவாசிகளே, நமக்கு எதிராக தீமை செய்த மக்களை மன்னிக்கிற மக்களாய் காணப்படுகிறோமா? அல்லது மன்னிப்பின் மாண்பை உணராத பிள்ளைகளாய் நாம் காணப்படுகிறோமா? ஒரு துறவி இடத்துல சில மக்கள் வந்து சில கேள்விகளை கேட்டார்கள். அந்த கேள்விகளில் ஒன்று, பரலோகம் எப்படி இருக்கும், நரகம் எப்படி இருக்கும் என்பதை விவரித்து சொல்லுங்கள். இம்மையிலே செய்கிற காரியங்களுக்கு ஏற்ற விளைவுகளை நாம் மறுமையிலே காண்போம் என்று சொல்லுகிறார்களே, அது எப்படி இருக்கும் என்று சொல்லி காண்பித்தார், கேட்டார்கள். அதற்கு அவர் சொன்னார், சொர்க்கத்தில் அல்லது மோட்சத்தில் அல்லது பரலோகத்தில் எப்படி இருக்குமோ அப்படியே நரகத்திலும் இருக்கும். எல்லா விதமான செழுமையும் அங்கே காணப்படும். ஆனால் அங்கே ஒரு வித்தியாசம் இருக்கும் என்று சொல்லி அவர்கள் மன கண் முன்பதாக இரண்டையும் கொண்டு வந்து நிறுத்துறாராம். நரகத்துல இருக்கிற மக்களுக்கு பல்வேறு விதமான உணவு வகைகள் அற்புதமாக இருந்தது. ஆனால் அவர்கள் மெலிந்து நலிவுற்றவர்களாய் காணப்பட்டார், உண்ண முடியவில்லை. ஆனால் இந்த மோட்சத்திற்கு வந்தவர்கள், பரலோகத்திற்கு வந்தவர்கள், விண்ணரசுக்கு வந்தவர்கள், அவர்களைப் போலவே எல்லாம் இருக்கிறது, ஆனால் நன்றாக செழுமையாய் இருக்கிறார்கள். இது எப்படி என்று சொல்லி கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், நீங்கள் அவருடைய கைகளை பாருங்கள், முழங்கையை மடக்கிற தனித்தன்மை யாருக்குமே இல்லை. சொர்க்கத்துல இருக்கிற மக்களுக்கும் கையை நீட்டி குச்சியை வச்சு கட்டிட்டாங்க, நரகத்துல இருக்கிற மக்களுக்கும் கையை நீட்டி குச்சி வச்சு கட்டிட்டாங்க. ஆனால் சொர்க்கத்துல இருக்கிற மக்கள் அல்லது மோட்சத்துல இருக்கிற மக்கள், விண்ணகத்துல இருக்கிற மக்கள், என் கை மடக்கி என்னால் சாப்பிட முடியவில்லை என்று சொன்னாலும் என் கையை கொண்டு அடுத்தவருக்கு ஊட்டிவிட முடியும் என்று சொல்லி ஊட்டிவிட ஆரம்பிக்கிறார்கள். அதனால் அவர்கள் பசியா இருக்கிறார்கள், சரீரத்துல பலன் இருக்கிறது. ஆனால் இங்கே இந்த பொல்லாதவர்கள் தாங்கள் மட்டுமே என்று நினைக்கும் பொழுது தன்னாலும் சாப்பிட முடியவில்லை, மற்றவர்களுக்கு ஊட்ட முடியவில்லை, ஊட்ட விரும்பவில்லை. இன்றைக்கு யோசேப்பின் சகோதரர்கள் பொல்லாங்கு செய்தார்கள். ஆனால் அவர்களை இடம் மாற்றுவதற்காக தகப்பன் மன்னிக்க கூறுகிறார். அன்புக்குரிய விசுவாசிகளை, நமக்கு பொல்லாங்கு செய்த மக்களை மன்னித்து அவர்களையும் இறை சாயலிலே இறை பண்பிலே பார்த்து அவர்களையும் வாழ்த்துகிற வழிநடத்துகிற பிள்ளைகளாய் காணப்படுகிறோமா? காணப்பட தேவன் நம்மை அழைக்கிறார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு தந்த மக்களை பாதுகாக்க பராமரிக்க நீர் தந்த தூய ஆவியின் துணையோடு கூட நாங்கள் செயலாற்ற உதவி செய்யும். உம்முடைய அன்பு வழிநடத்தட்டும், ஆசீர்வதியும். மன்னிக்காது இருக்கிற மக்களுக்காய் செபிக்கிறோம். மன்னிக்கிற மனப்பக்குவத்தை கொடுத்து சகோதரர்களை ஏற்று வாழ உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம். ஜெபக்கிற பிதாவே, ஆமென்.